நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் வந்து கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுக்கவில்லை. இந்த உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன், ஆண்களையும் பெண்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் பதில் கொடுக்கின்றான். மாதவிடாய் என்றால் என்ன, அதனுடைய உணர்வு என்ன, வருத்தம் என்ன, வலி என்ன என்பதை சொல்வது அல்லாஹ். குல் ஹுவ அதன் ஃபஅ்தஸிலு நிசா ஃபில் மஹீத். நபியே, நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், இந்த மாதவிடாய் என்பது அதா. அதா என்றால் ஒரு வருத்தம், ஒரு வலி, ஒரு நோவினை, ஒரு சிரமம், ஒரு கஷ்டம். ஏன் நாங்கள் வெளிவாசலுக்கு செல்கிறோம்? ஒரு மனிதனுக்கு உதாரணமாக நாங்கள் பார்ப்போம், நாங்கள் ஆண்கள், இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாயுடைய அந்த வருத்தம் இருக்கிறதே, வலி இருக்கிறதே, இந்த வருத்தத்தை நாம் உணர வேண்டுமாக இருந்தால் இரண்டு சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு உணரலாம். ஆண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவது கிடையாது, அல்லாஹ் பெண்களுக்குத்தான் அதை படைத்திருக்கிறான். ஆனால் எங்களுக்கு அந்த வலியுடைய ஒரு பகுதியை எங்களுக்கு உணரலாம். அதுதான் எங்களுக்கு வெளிவாசலுக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்படுகிறது. மலம் கழிப்பதற்கோ அல்லது சலம் கழிப்பதற்கோ சிறுநீர் கழிப்பதற்கோ எங்களுக்கு தேவை ஏற்படுகின்ற போது நாங்கள் எங்கிருந்தாலும் எந்த சந்தர்ப்பத்தில் இருந்தாலும் அவசரமாக சிறுநீரை கழிக்க வேண்டும் என்று நாங்கள் சிறுநீரை கழிப்பதற்கு ஒரு இடத்தை தேடுவோம், மலத்தை கழிப்பதற்கு ஒரு இடத்தை தேடுவோம். அது சிறுவர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, அது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தேவை. கண்ணியமானவர்களை, நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். எங்களுடைய பெண்கள், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரிகள், எங்களுடைய தாய்மார்கள் அந்த காலத்தில் படுகின்ற வேதனையை நாங்கள் சற்று உணர்வோம். வெளிவாசலுக்கு போக வேண்டிய தேவை ஏற்பட்டுவிட்டது, ஆனால் வெளிவாசலுக்கு போகக்கூடிய இடம் கிடைக்கவில்லை உதாரணமாக, அல்லது எங்களுடைய அந்த மலம் வெளியே வராமல் வயிற்றிலே அடைத்து விடுகிறது. இந்த நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் எப்படியான ஒரு வேதனை ஏற்படும், எப்படியான ஒரு தடமாற்றம் ஏற்படும், எப்படியான ஒரு திடுக்கம் ஏற்படும். எங்காவது சென்று அந்த மலத்தை வெளியாக்கிவிட வேண்டும். வெளியாக்கினால்தான் ஆரோக்கியம் கிடைக்கும். 2 நாட்களுக்கு மலம் செல்லவில்லையா, நாங்கள் உடனடியாக வைத்தியரை நாடுகிறோம். 3 நாட்களுக்கு மலம் செல்லவில்லையா, வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சையினூடாகத்தான் எங்களுடைய மலம் வெளியேற்றப்படுகிறது, எங்களுடைய சிறுநீர் வெளியேற்றப்படுகிறது. ஒரு நாளைக்கு முழுமையாக 24 மணித்தியாலம் மலத்தையோ சலத்தையோ கழிக்காமல் எங்களால் இருக்க முடியாது. அது ஒரு வேதனை, அது ஒரு வருத்தம். அதனால் தான் நாங்கள் வெளிவாசலுக்கு சென்று வந்ததுக்கு பின்னால், மலம் சலத்தை கழித்துவிட்டு வந்ததுக்கு பின்னால் நாம் ஓத வேண்டிய துஆ என்ன? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக குறிப்பாக எங்களுக்கு சொன்னார் என்ன? குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹப அன்னி அல் அதா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், கொஞ்ச நேரம் உன்னை திக்ர் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை, என்னை மன்னித்து விடுவாயாக. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால், எனக்கு ஏற்பட்ட அல் அதா, அந்த வருத்தத்தை, வலியை, நோவினையை அவன் இல்லாமல் ஆக்கினான். மலசலம் கூட இருக்கிறது, ஆனால் மலம் வெளியாகவில்லை. சலத்தை கழிப்பதற்கான இடம் இருக்கிறது, சலம் வெளியாகவில்லை என்றால் நாங்கள் வைத்தியசாலைக்கு செல்கிறோம். நோயுடைய அறிகுறியாக அது மாறிவிடுகிறது. எங்களால் தாங்க முடியாது, எங்களுடைய பிள்ளைகள் தாங்க மாட்டார்கள், சகித்துக் கொள்ள மாட்டார்கள். எப்படியாவது எவ்வளோ காசையாவது செலவழித்து, பணத்தை செலவழித்து இறைத்து அதை நாங்கள் வெளியாக்கி விடுகிறோம். அந்த கழிவை வெளியாக்கி விடுகிறேன், தாங்க முடியாது. அல்லாஹு தஆலா இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய, நான் பின்னால் பேச இருப்பது, இந்த மாதவிடாய் காலங்களில் பெண்களை ஒதுக்குவதல்ல இஸ்லாம் என்று இஸ்லாம் சொல்வது. அவர்களோடு உடலுறவு கொள்ளக்கூடாது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை கவனிக்க வேண்டும், அவருடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும், அன்பாக பேச வேண்டும், அவருடைய வேலை பளுக்களை குறைக்க வேண்டும், ஆறுதல் சொல்ல வேண்டும், ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நான் பேச வருகிறேன். என்றாலும் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த மாதவிடாயை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது என்ன சொன்னான்? குல்ஹு அதா, அது அதா என்று அல்லாஹ் சொன்னான். மலம்சலம் கழித்துவிட்டு நானும் நீங்கள் ஓதக்கூடிய துஆ எதை சொல்கிறது? அதுஹப அந்நியல் அதா, அந்த அதாவை இல்லாமலாக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எனவே அல்லாஹு தாலா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாயுடைய வருத்தத்தையும் அதா என்று சொல்கிறான், நோவினை தரக்கூடியது என்று சொல்கிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலம் சலம் வெளியேறாவிட்டால் அது மனிதனுக்கு துன்பமாக மாறிவிடும், துயரமாக மாறிவிடும், நோயாக மாறிவிடும், நோவினை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும், வலியாக வருத்தமாக மாறிவிடும். அதனால்தான் இந்த வலியை வருத்தத்தை இல்லாமலாக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார். எனவே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலம் சலத்துக்கு அதா என்று சொன்னார்கள். அது ஏற்படுகின்ற போது வலி ஏற்படும், வருத்தம் ஏற்படும். அதே போன்று மாதவிடாய்க்கு அல்லாஹு தாலா அதா என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறான்.